பண்ண முடியாம இருக்கலாம். அவர் உங்கள்கிட்ட பேசுகிறார். அதை பேசுறதுக்கு நீங்க வந்து டியூன் பண்ணீங்கன்னா நீங்க அவ அவரும் ஜெபத்துல உங்களோட பேசுவார். ஜெபம் பண்ண பின்னாடி கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க. கட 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 கடன்னு ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஓடி ஓடிடும். பஸ்ஸுக்கு பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு அஹ், வேலைக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆகும்போது ஜெபம் பண்ணுவோம். அதுக்கடுத்து ஒரு நிமிஷமாவது நின்று ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆண்டவருடைய சமூகம் அவர் என்ன சொல்றாரு, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நீங்க கேளுங்க. கேட்டா அது வந்து மிக பிரயோஜனம். அவர் சொல்ல வருவார், ஏதாவது ஒரு காரியத்தை அவர் பேசுவார். ஜெபத்துல வந்து பேசிவிட்டு ஓடிடாங்க. ஜெபம் சொல்றது ஒரு வழி பாதை அல்ல, ரெண்டு வழி பாதை. நம்ம நம்ம ஜெபிக்கிறோம், அவர் நம்மோட பேசுகிறார். அது அந்த அனுபவம் ஜெபத்துல உண்டு. அது வந்து எல்லா ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளா இருந்தா உங்களோட தேவன் பேசுவார். அது வந்து.